ஓம் சக்தி. சக்திகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். சக்திகளே, அம்மா சொன்ன முறைப்படி, அதான் சாக்த நெறி. அம்மா நம்மளுக்கு என்ன உத்தரவு போடுறாங்களோ அதுதான் நம்மளுக்கு சாக்த நெறி இல்லைங்களா? அப்படி அம்மா சொன்ன உத்தரவுப்படி நடந்து கொண்டிருக்கும் தொண்டர்களை நவகிரகங்கள் எதுவும் செய்யாதுன்னு முதலே சொன்னேன் இல்லைங்களா? அது எவ்வளவு உண்மை அப்படிங்கிறதுக்கு ஒரு ஆதாரம் கிடைச்சிருக்குது பாருங்க. அம்மாவுடைய தொண்டர் ஒருத்தருங்க, அவர் ஒரு பெண். அந்த சக்தி சிறந்த பக்தர், நல்ல தொண்டர், ஏழ்மையான நிலையில் இருப்பவர் தான். பெருசாக ஒன்றும் வசதி வாய்ப்பெல்லாம் இல்லைங்க. அப்படிங்கிறப்பங்க அந்த அம்மாவில் ஏழரை சனி பிடிச்சிக்குது. ஏழரை சனி நடந்த ஆரம்பிச்ச காலம். அப்போது அந்த அம்மாவுக்கு அதில் ஒன்றும் தெரியல. அது ஜா அந்த அம்மா தான் செவ்வாடை தொண்டர்கள் பெரும்பாலும் ஜாதகமெல்லாம் பார்க்க மாட்டோமே, அதனால நம்மளை ஏழரை சனி பிடிச்சிருக்குதா இல்லை வேறு என்ன நடக்குது அதை பற்றியெல்லாம் அது எதுவும் கவலைப்படாமல் இல்லை, அதெல்லாம் பார்க்கவும் இல்லைங்க. கனவுல என்ன நடக்குதுன்னு பாருங்க. சனீஸ்வரன் வர்றார். சனி பகவான் வந்து, மகளே, விதிப்படி நான் உன்னை ஏழரை சனியாக பிடித்து கொண்டிருக்கிறேன். இப்பொழுது விதிப்படி நான் உன்னை தண்டிக்க வேண்டும். ஆனால் நீயோ அம்மாவின் சிறந்த பக்தர், சிறந்த தொண்டர். அதன் காரணமாக உன்னை தண்டிப்பதற்கு எனக்கு மனம் வரவில்லை. உன்னை தண்டிப்பதற்கு என் மனம் சங்கடப்படுகிறது, மிகவும் சங்கடப்படுகிறது. இருந்தாலும் நான் விதிப்படி இயங்க வேண்டும் அல்லவா? எனவே மிகச் சிறிய தண்டனையாக உனக்கு ஒன்று தருகிறேன், அதை ஏற்றுக்கொள் அப்படின்னு ரொம்ப பவ்யமா கேட்கிறாருங்க. என்ன சொல்றாருங்க? மகளே, உன்னுடைய காது கம்மல் ரெண்டையும் கழட்டி பக்கத்தா இருக்கிற டேபிள் டிராவுக்குள்ள போட்டு வச்சிருக்கிறீல்ல, அதுல அது ரெண்டு கம்மல்ல ஒரு காதினுடைய கம்மலை மட்டும் நான் எடுத்துக்கிட்டு போயிடுறேன். இந்த அளவோட உனக்கு தண்டனை எடுத்துக்கிறேன், நீ இதை ஏற்றுக்கொள் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி அந்த ரெண்டு கம்மல்ல ஒரு கம்மல் எடுத்துக்கிட்டு மறைஞ்சிட்டாருங்களாம். கனவு கலைஞ்சது. இந்த அம்மா திடுக்கிட்டு எந்திரிச்சு கோர்றாங்க. தட்டாவிட லைட்டை போட்டு டேபிள் டிராவை திறந்து பார்க்குறாங்க. அதே மாதிரிங்க அந்த ரெண்டு காது கம்மல்ல ஒன்று மட்டும்தான் இருக்குதுங்க, ஒன்று இல்லைங்க. எப்படி பார்த்தீங்களா? அவரும் வந்து கருணையோட வந்து தண்டனை மிக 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 சுலபமாக்கி குறைத்து எப்படி செஞ்சிருக்காரு பாருங்க சக்திகளை. அம்மா தொண்டு செஞ்சா என்னென்னவெல்லாம் நடக்குது பாருங்க. ஓம் சக்தி.